திவ்யா, நீ இன்னுமா ரெடியாகிற? மாப்பிள்ளை வீட்டில இருந்து வந்துட்டு போறாங்க என்றபடியே மாடிக்கு சென்றாள் வசந்தி என்றுதான் சொல்ல வேண்டும். அம்மா, எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பமே இல்லை. ஏமா எவ்வளவு சொல்லியும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிற? நான் இன்னும் மேலே படிக்கணுமா, ப்ளீஸ் என்று சொன்னாள். என்னடி திவ்யா சொல்ற? பொம்பளை பிள்ளையா பிறந்தா இன்னொருத்தங்க வீட்டுக்கு போய்தாமா ஆகணும். இல்லைம்மா, எனக்கு அக்காவோட வாழ்க்கையில் உள்ள பிரச்சனையை பார்த்து பார்த்து பயந்தான் அதிகரிச்சு போச்சு என்று சொன்னாள். இவ்வளவுதானா? நான் கூட பயந்து போயிட்டேன். உனக்கு மாப்பிள்ளைய பிடிச்சாதான் இந்த கல்யாணத்துக்கே ஏற்பாடு பண்ணுவோம், புரிஞ்சதா? திவ்யா, சீக்கிரம் போய் குளிச்சுட்டு இந்த புடவையை கட்டிக்கிட்டு வா, எனக்கு தலைக்கு மேலே வேலை இருக்கு என்றபடியே சமையல் அறைக்கு சென்றாள் வசந்தி என்றுதான் சொல்ல வேண்டும். எப்படியாவது மாப்பிள்ளைய உனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்பாங்கல்ல, அப்ப பிடிக்கலன்னு சொல்லிவிடலாம் என்று நினைத்து கொண்டிருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். மாப்பிள்ளை வீட்டில் இருந்து எல்லோருமே வந்துட்டாங்கன்னு திவ்யாவிடம் தோழி ஒருத்தி சொல்ல அவளுக்கு பயம் இன்னும் அதிகரித்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். உலகத்தில் உள்ள அனைத்து கடவுள் கடவுள்களையும் வேண்டிக் கொண்டாள். மாப்பிள்ளை கிட்ட காஃபி கொண்டு போய் கொடுமா என்று சொல்ல மனசுல ஏதோ ஒரு தைரியத்தை வரவழைத்து கொண்டு காஃபியை எடுத்துக்கொண்டு அனைவருக்கும் கொடுத்துவிட்டு சென்றாள் என்று தான் சொல்ல வேண்டும். இங்க பாருங்கம்மா, எனக்கு சுத்தி வளர்ச்சி எல்லாம் பேச தெரியாது. எங்க பையன் ரவிக்கு உங்க பெண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு என்று மாப்பிள்ளையின் அம்மா சொன்னவுடன் வசந்தியின் முகத்தில் சந்தோஷம் குடிகொண்டது என்று தான் சொல்ல வேண்டும். அந்த சந்தோஷம் கொஞ்ச நேரம் கூட இருக்கவில்லை. அப்புறம் நீங்க பொண்ணுக்கு ஐம்பது பவுன் நகை, மாப்பிள்ளைக்கு இது அது என்று கேட்டுக்கொண்டே போனாள் மாப்பிள்ளையின் அம்மா. வசந்திக்கு தலையை சுற்றியது. அம்மா, நீங்க நினைக்கிற அளவுக்கு எங்களால போட முடியாது. எங்களால பதினஞ்சு பவுன் நகை மட்டும்தான் போட முடியும் என்று சொன்னாள். மாப்பிள்ளையின் அம்மா முகம் மாறியது. எங்களுக்கு நூறு பவுன் நகை போட்டு கல்யாணம் பண்ணித்தர ஆள் இருக்காங்க. எங்க பையன் ரவிக்கு உங்க பெண்ணை ரொம்ப பிடிச்சு போச்சு. அதனால தான் இவ்வளவு தூரம் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன் என்று மூஞ்சில் அடித்தாள் போல அவள் பேசினாள். திவ்யா யோசித்து யோசித்து பார்த்தாள். பெண்ணை பிடிச்சிருக்குங்கிற பேர்ல இப்படி வரதட்சணை கேட்கறது கொஞ்சம் கூட சரியில்லை. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் என்று அவள் மனதிற்குள் நினைத்து கொண்டாள். முதலில் தயங்கிய திவ்யா, நான் மாப்பிள்ளை கிட்டையும் அவங்க அம்மா கிட்டையும் கொஞ்சம் பேசணும் என்று சொன்னாள். வசந்திக்கு ஒரே ஆச்சரியம். எதற்கு எடுத்தாலும் பயந்தவள் தனியாக பேசணும் என்கிறாளே என்று வசந்திக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்தது. ரவியும் அவருடைய அம்மாவும் திவ்யாவுடன் தனியாக பேச சென்றார்கள்.
இங்க பாருங்க ஆசரவி, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கா என்று கேட்டாள். இதை கேட்க தான் தனியா பேசணும்னு சொன்னீங்களா திவ்யா என்று அவனும் கேட்டான். இதை எல்லோருக்கும் முன்னாடி கேட்டிருக்கலாமே என்றும் அவன் சொன்னான். பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, இதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க ரவி என்று அவளும் பதில் பேசினாள். பிடிச்சிருக்குங்கிறதுனால தான் எல்லோரும் பெரியவங்க பேசிக்கிட்டு இருக்கோம் என்றாள் ரவியின் அம்மா. அம்மா கொஞ்சம் பொறுங்க, நான் உங்க பையன்கிட்ட தான் கேட்டேன் என்றவுடன் ரவியின் அம்மா வாயை மூடிக்கொண்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். பிடிச்சிருக்கு, ஏன் திவ்யா கேட்குறீங்க என்று அவன் சொன்னான். எனக்கு உங்களை பிடிக்கல என்று திவ்யா சொன்னவுடன் ரவியின் முகமும் அவருடைய அம்மாவின் முகமும் உடனே மாறியது என்று தான் சொல்ல வேண்டும். தப்பா நினைச்சுக்காதீங்க ஆசரவி, நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு கல்யாணம் பண்ணிக்கணும்னா நீங்க நூறு பவுன் எனக்கு போட தயாரா இருந்தா சொல்லுங்க. அப்புறம் எனக்கு ஒரு ஸ்கூட்டி, ஏன்னா நீங்க வேலைக்கு போயிட்டீங்கன்னா எதற்கெடுத்தாலும் உங்களை நம்பிக்கிட்டு இருக்க தேவையே இல்லை. இதுக்கெல்லாம் ஓகேனா சொல்லுங்க ரவி, நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன். என்ன ரவி சொல்றீங்க என்று அவன் முகம் பார்த்து கேட்டாள் அவள். ரவி ஒன்றும் சொல்ல முடியாமல் நின்றான். அவருடைய அம்மாவோ கோபத்தின் உச்சிக்கு சென்று விட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். என்னம்மா நீ வாய்க்கு வந்தபடி கேட்டுக்கிட்டே இருக்க, நீ படிச்ச பொண்ணுன்னு நினைச்சா இவ்வளவா நடந்துக்கிற என்று அவனுடைய அம்மா என்னிடம் கேட்டாள். படிக்காத நீங்களே இவ்வளவு கீழ்த்தனமா நடந்துக்கிறப்ப படிச்ச நான் கீழ்த்தனமா நடந்துக்கிறது தப்பு இல்லை தானம்மா தோணுது எனக்கு. நீங்களும் ஒரு பெண் தான், கணவர் இல்லாம பிள்ளைகளை வளர்ப்பது எவ்வளவு கஷ்டம்னு உங்களுக்கு தெரியாதாமா? வாழ போறது உங்க பையனோட தானே, நகைகளோட இல்லையாமா என்று சொன்னார். மருமகளாக வரும் பெண்ணை தங்களுடைய மகளாக தான் பார்க்க வேண்டுமே தவிர தங்கத்தோடு வருகின்ற மகளாய் பார்க்க கூடாதுமா. உங்க மனசை கஷ்டப்படுத்தி இருந்தா என்ன மன்னிச்சிடுங்கம்மா. உங்களோட தவற சுட்டி காட்டணும்னு தான் இப்படியெல்லாம் பேசினேன் என்று திவ்யா சென்று விட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். திவ்யா சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் ரவியையும் அவருடைய அம்மாவையும் யோசிக்க வைத்தது என்றுதான் சொல்ல வேண்டும். சரிம்மா, நாங்க கிளம்புறோம் என்று அமைதியாக சென்று விட்டார்கள் அவர்கள் அனைவரும். திவ்யா, நீ இவ்வளவு நேரம் என்னடி பேசன என்று கேட்டாள் வசந்தி. அம்மா, நான் ஒன்றும் தப்பா எதுவும் பேசல, புரிய வேண்டியவங்களுக்கு புரிஞ்சிடுச்சு என்று சொன்னாள் திவ்யா. பெண் பார்க்க சென்றவர்கள் இன்னும் ஒரு போன் கூட பண்ணவே இல்லையே என்று கவலையோடு உட்கார்ந்திருந்தாள்.
ஃபோன் பெல் அடித்தது. ஹலோ, யாருங்க என்றாள் வசந்தி. எதிர்முனையிலிருந்து, நான் ரவியோட அம்மா பேசுகிறேன். வீட்டில் வந்து பெண் பார்த்துட்டு போனேனம்மா, மறந்துட்டீங்களா? உங்கள் பொண்ணை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பணம்தான் பெருசுன்னு நினச்ச என்ன பாசம்தான் முக்கியம்னு உணர வச்சுட்டா. இப்படிப்பட்ட பெண் தான் எங்கள் குடும்பத்துக்கு மருமகளாக வரணும்னு ஆசைப்படுறேம்மா என்று அவள் சொன்னாள். இதை கேட்ட வசந்திக்கு ஆனந்த கண்ணீர் தான் வந்தது என்றாள்.